ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். மஹாளயபக்ஷம். மஹாளயபக்ஷம் வந்து பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த வருஷம் வருது, புதன்கிழமை அன்னைக்கு. பட்சம் அப்படின்னா பதினைந்து நாட்கள். ஒரு மாதத்துக்கு வந்து ரெண்டு பட்சம், இரண்டு பட்சம் சேர்ந்தது ஒரு மாதம். அதில் சிறப்பாக குறிப்பிடக்கூடியது வந்து மகா ஆலய பட்சம். மகா என்றால் பெரிய கூட்டம், ஆலயம் என்பது வந்து கூடுறது, குழுமுதல் அப்படின்னு அர்த்தம். மிக கூட்டமாக சொல்கிறது வந்து மகாலய பட்சம். பித்திருக்களுக்கே உரிய மாதமாக சொல்லக்கூடிய இந்த கன்னி மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்சம். நிறைய சொந்தக்காரர்கள் பித்ருக்களாக நம்முடன் இருந்து வாழ்ந்து மறைந்தவர்கள் பித்ருக்கள். நம்முடைய அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா, அப்பா வழி அப்பா அம்மா, அம்மா வழி அம்மா அப்பா அம்மா, உடன் பிறந்தவர்கள் சித்தப்பா பெரியப்பா, அத்தை மாமா, மருமகன் மருமகள், நண்பர்கள், உறவினர்கள், குருமார்கள், ரிஷிகள், தேவர்கள், நமக்கு தொழில் சொல்லி கொடுத்தவங்கெல்லாம் குருமார்கள் தான். நம்முடைய முதலாளிகள், நம்முடைய தொழிலாளிகள், நாம் அறியாமல் நம்மீது பாசம் வைத்தவர்கள், நம்மில் ஆசைப்பட்டவர்கள், நம்முடைய உயர்வை கண்டு மகிழ்ச்சி கொண்டவர்கள் இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பேர் எல்லாரும் இந்த கன்னி மாதம்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்தில் மேலோகத்திலிருந்து கீழே நம்மளை பார்க்கறதுக்கு வர்றாங்க. நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவனிக்கிறாங்க. இறைவர்களை கொண்டாடக்கூடிய மாதங்கள் இருக்குது. கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய தாய் தகப்பன், நாம் உருவாவதற்கு நம்மை படைத்தவர்கள், அவர்களை கொண்டாடுவதற்கான விசேஷ தினங்களும் இருக்குது. அந்த விசேஷ தினங்களில் மிக முக்கியமான தினம் வந்து இந்த மகாலய பட்சம், பதினைந்து நாட்கள், பதினாறு நாள். அப்படிப்பட்ட மகாலய பட்சம் வந்து இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை ஆரம்பிக்குது. ஆரம்பித்து அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி புதன்கிழமை வந்து மகாலயபட்ச அமாவாசையாக வருது. அதில் இடைப்பட்ட நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான நாட்கள்லாம் இருக்குது. இவ்வளோ உறவுகளையும் இவ்வளோ இத்தனை உறவுகளையும் சொந்த பந்தங்களையும் நண்பர்களையும் குருமார்களையும் ரிஷிகளையும் தேவர்களையும் நம்முடைய உயர்வை பார்த்து மகிழ்ந்தவர்களையும் எந்தெந்த ரூபத்தில் நம்முடைய வாழ்க்கையை மேன்மைப்படுவதற்கு பாடுபட்டவங்க எல்லாரையும் நம்மளை பார்க்கறதுக்கு வராங்க. நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு வராங்க. அவங்க வர்றவங்களை வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்பது தான். இது ஒரு நன்றி கடன். அதுவும் சாதாரணமான நன்றி கடன் கிடையாது. கடனில் நிறையா இருக்குது. காசு பணம் தான் கடன் அப்படிங்கிறது கிடையாது. தெய்வ கடன் இருக்குது, தேவர் கடன் இருக்குது, ரிஷிகள் முனிவர்கள் கடன் இருக்குது, பித்ரு கடன் இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமானது பித்ருக்கள் கடன். ஏன் முக்கியமானது பித்ரு கடன்னா, ஒரு தெய்வ கடன் அப்படின்னா நீங்களோ நானோ செய்யலைன்னா இன்னொருத்தவங்க வந்து அந்த தெய்வத்துக்கு செஞ்சுட்டு போயிடுவாங்க. அந்த தெய்வம் திருப்திப்பட்டு போகும். நீங்கள் கோயிலுக்கு போகலை அப்படின்னா கோவிலில் தெய்வம் உங்களை காத்துக்கிட்டு இருக்காது. யாரோ ஒருத்தவங்க வந்து தெய்வத்துக்கு தீபார்த்தனை காமிச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு ரிஷி இருக்கார் அப்படின்னா அந்த ரிஷி வந்து வழி வந்தவர்கள் அவர்களை வந்து திருப்திப்படுத்திட்டு போயிடுவாங்க. அப்போ திருப்திப்படுத்துவதே நம்முடைய கடமை. திருப்திப்படுத்துவதற்கு நம்ம தவிர வேற யாரும் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து நம்ம பித்திருக்கள். ஒவ்வொரு அமாவாசையிலையும் நினைவு தினங்கள்லையும் நம்ம பித்திருக்களுக்கு வந்து தவசம் கொடுக்குறோம். நாம் திவசம் தர முடியாத விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அப்போ வந்து இந்த காலகட்டத்தில் வந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அதனால தான் இந்த மகாலயபட்சம்னு சொல்கிறோம். ரொம்ப பெருசு. அப்போ அந்த மகாலய பட்சத்தில் அப்பா அம்மாவை தவிர்த்து, அப்பா அம்மா வழி தாய் தந்தையர் இவர்களை தவிர்த்து நம்ம சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, சின்னம்மா, அத்தை, மாமி, அண்ணன், தம்பி, நண்பர்கள், குருமார்கள், ரிஷிகள்னு சொல்லிட்டு நம்முடைய முதலாளிகள், முதலாளி, தொழிலாளி, நமக்கு வேலை கற்றுக் கொடுத்தவங்க, நம்முடைய உயர்வை பார்த்து மகிழ்ந்தவர்கள், நம்ம மேலே அன்பு செலுத்தினவங்க எல்லோருக்கும் நீங்கள் யார் யாரை நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் நன்றி கடன் செலுத்தக்கூடிய நாள் தான் இந்த நாள். அதனால தான் இது நன்றி கடன். இந்த கடனை நம்ம தான் அடைக்கணும், வேற யாரும் வந்து அடைக்க மாட்டாங்க. அந்த வேற யாரும் வந்து அடைக்க மாட்டாங்க அப்படின்னா பேர் சொல்ல மாட்டாங்க. அதனால தான் ஒவ்வொரு முறை தவசம், தர்ப்பணம், சிரார்த்தம்னு சொல்ல சொல்லலையும் தர்ப்பணம் தருவதற்கு கூட ஆட்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைசியாக ஒரு தர்ப்பணம் தரோம். இன்னார் இனியாருங்கிறதுலாம் கேள்வியே கிடையாது. அவங்க எல்லாருக்கும் இந்த தர்ப்பணம் போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தர்ப்பணம் தரோம். மகாலயபட்சங்கிறது வந்து புரட்டாசி மாதம் தேய்பிறை பதினஞ்சு நாளுக்கும் அடுத்து வரக்கூடிய பிரதமை ஒரு நாள், மொத்தம் பதினாறு நாளில் வந்து வருது. நம்முடன் இருந்து நம்முடன் பழகியவர்கள், நம்முடைய உறவுகளாக இருக்கலாம், சொந்தங்களாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். துர்மரணம் அடைந்தவர்கள், தற்கொலை செய்து கொண்டவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள், விபத்தில் இறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மரணம் எந்த வகையில் அகால மரணம் சொல்கிறோம் இல்லையா, கோர மரணம், துர்மரணம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதை போன்ற மரணம் அடைந்தவர்களுக்கெல்லாம் இந்த மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் தர்றது. பிறப்பில் வந்து மிக உயர்ந்த பிறப்பு வந்து மனித பிறவி தான். அதுவும் கூன், குருடு, செவிடு, பேடு இல்லாமல் பிறந்த பிறப்பு வந்து மிக உயர்ந்த பிறப்பு. நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, எங்கள் அப்பா என்ன செஞ்சார், எங்கள் அம்மா என்ன செஞ்சாங்க, எங்கள் சொந்தக்காரங்க என்ன செஞ்சாங்க, அப்படிலாம் இல்லைங்க. இந்த நிலையில் நாம் பிறப்பதற்கே பெரிய அரிய ஒரு விஷயம். அவங்க என்ன வேணாலும் செஞ்சிட்டோம், நாம் என்ன செஞ்சோம்? நாம் இந்த நிலையில் இருப்பதற்கு காரணமானவர்களுக்கு ஒரு நன்றியை நாம் செலுத்துவதன் காரணமாக நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததியர்கள் இதை போன்ற ஒரு எண்ணத்தை அவர்களுடைய மனதில் ஏற்படாது. அவங்களாம் என்ன செஞ்சிட்டாங்க, நான் கஷ்டப்படுறேன், கஷ்டமே வராது. நம்முடைய கடனை தீர்க்க தீர்க்க நம்முடைய பித்திருக்கள் பித்ருலோகத்திலிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார்கள். பித்திருக்களுக்கு முக்தி தருவது விஷ்ணுலோகம். விஷ்ணுவை முன்னிறுத்தி தான் பித்திருக்களான பித்திருக்களுக்கு உண்டான சிரார்த்தத்தை வந்து செய்கிறோம். பித்திருக்களுக்கு முக்தி தருவது மகாவிஷ்ணு. அப்பேற்பட்ட மகாவிஷ்ணுவின் ஒரு சூட்சம அங்கம் அப்படின்னு சொல்கிறது தான் கன்னிராசி. ராசியாதிபதியாக வந்து புத பகவான் வர்றாரு. புதன் வந்து குறிக்கக்கூடிய வந்து விஷ்ணு பகவான். இந்த இடத்துல தான் வந்து சூரியனும் சந்திரனும் ஒன்றா இணைகிறாங்க.
அந்த நாளை தான் நம்ம அமாவாசைன்னு குறிப்பிடுறோம். அப்போ புண்ணியலோகம், பூலோகம், விஷ்ணுலோகம் அப்படின்னு சொல்லலாம் சொல்கிறோம். அப்படி மகாவிஷ்ணுவும் குறிப்பிடக்கூடிய கன்னிராசியில் வரக்கூடிய இந்த மஹாளயபக்ஷம் வைகுண்டத்தையே பூலோகத்துக்கு கொண்டாடுற ஒரு விஷயம். தெய்வத்தின் திருவடியில் போய் சரணடையணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். தெய்வத்தினுடைய அருள் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். தெய்வத்தினுடைய பாதுகாப்பு, தெய்வத்தினுடைய அருள் வலயத்துள் நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இது எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நம்முடைய கண்கண்ட கடவுள்களான தாய், தந்தை, குரு, தேவர்கள் இவங்களை முதல்ல திருப்திப்படுத்தினா மட்டும்தான் அடுத்த இடத்துக்கு கொண்டு போக முடியும். அதனால தான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அடுத்த நிலையை கடந்து நாம் போகணும் அப்படின்னா, ஒவ்வொரு படியாக நம்ம கடந்து போகணும் அப்படின்னா ஒவ்வொருத்தங்களையும் நாம் திருப்திப்படுத்தி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறணும். நம்முடைய பித்திருக்கள் நமக்கு நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணிடுவாங்க. ஆனால் குருவும் தேவர்களும் அவ்வளோ சாதாரணமாக செய்ய மாட்டாங்க. குருநாதர் கண்டிப்பாக செய்ய மாட்டார். நமக்கு அந்த தகுதி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பரீட்சை வைக்காமல் எந்த குருநாதரும் நம்மை வந்து அடுத்த நிலைக்கு உயர்த்த மாட்டாங்க. அதனால தான் குரு குரு பார்க்க கோடி நன்மைலாம் ஜோதிடத்தில் வந்து பழமொழி உண்டு. அவருடைய தீட்சண்யமான பார்வை நம்ம மேலே படணும். நம்ம படணும் அப்படின்னா அந்த பார்வை பண்ணணும், நம்ம செய்கை தான் அந்த பார்வையை இழுக்கும். என்னமோ செய்கிறான், என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு திரும்பி பார்ப்பார். அப்போ ஒரு குருவை குரு வந்து நம்ம நம்ம நம்மளை ப திரும்பி பார்க்கணும் அப்படின்னா அந்த அறம் படைக்கப்பட்டவர்கள், நாம் படைப்பதற்கு காரணமாக நம் கண் முன்னால் இருப்பவர்களை நாம் திருப்திப்படுத்தும் போது அவர்களுடைய ஆசீர்வாதம் நம்மை குருவுடைய அருட்பார்வையை நம் மேல் பதிய வைக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். அப்போ இதனால தான் கடன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே போல் அந்த பித்ருக்கள் அந்த நிலையை நமக்கு தரணுங்கிறதுக்கோசரம் நம்ம மேலே இருக்கிற மிகப்பெரிய அளப்பரிய அன்பின் காரணமாக அவங்க மட்டும் இல்லாமல் உறவுகள், பந்துக்கள்னு சொல்லக்கூடிய அனைத்து உறவுகளும் எல்லாம் நம்ம வீட்டுக்கு தேடி வர்றாங்க. நம்ம வீட்டுக்கு தேடி வர்றவங்கள நாம் திருப்திப்படுத்தணும். அவங்கள எதை கொண்டு நம்ம திருப்திப்படுத்த முடியும்? அவர்களுக்கே உள்ள உணர்வுபூர்வமான விஷயமான எள்ளும் நீரும் தான் அவங்கள திருப்திப்படுத்தும். அதனால தான் எள்ளும் நீரும் நிறைங்கள்னு சொல்கிறோம். அன்னைக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்கள் அவர்களை நினைத்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை அவர்களுக்கு படைத்துட்டு அந்த படையலை வந்து தானம் தர்மம் கொடுத்துட்டு அதை முழு மனசோட செய்யும்போது அவங்களுடைய பூரணமான ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஆசி கிடைச்சிது அப்படின்னா நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இன்ன கஷ்டம்தான், இன்ன கஷ்டம்தான், இன்ன துன்பம் தாங்கிறது கிடையாது. எல்லாம் எல்லா கஷ்டமும் எல்லா துன்பமும் தீரும். நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். விளையாட்டு இல்லைங்க. இதை செஞ்சு உணர்ந்து இதனால் பயன்பெற்றவர்கள் கோடி கோடியாக இருக்கிறாங்க. அதனால தான் இந்த மகாலயபட்சம் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். இது உணர்வுபூர்வமானது. இந்த உருவ உணர்வுபூர்வமான விஷயத்தை செஞ்சு அதை அனுபவிக்கும் போது அதனுடைய பலாபலன் வந்து ரொம்ப பெருசு. அப்போ இந்த பதினாறு நாளைக்கும் செய்யறதும் சிறப்பு. யார் யாருக்கு செய்யலாம்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறோம். சொந்தக்காரங்க மட்டும் இல்லை, உறவினர்கள் மட்டும் இல்லை, பந்துக்கள் மட்டும் கிடையாது, நண்பர்களுக்கு செய்யலாம். நமக்கு தொழில் கொடுத்த கற்றுக் கொடுத்தவங்க, முதலாளியாக இருந்தவங்க, நம்மளுடைய வேலைக்காரர்கள், இன்னும் ஒருபடி மேலே சென்று நம்முடன் இருந்த நம்முடைய செல்ல பிராணிகள், வீட்டு விலங்குகள், இவங்களுக்கெல்லாம் கூட இந்த மகாலய பட்சத்தில் தவசம் தரது உண்டு. இருக்கிறாங்க. செல்ல பிராணிகளாக வளர்த்த நாய், பூனை, கிளி, மாடு, பசுமாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மகாலய பட்சத்தில் தரக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க. அதுலேயும் சிறப்பான நாட்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து மகாபரணி. இந்த மகாபரணி இருபத்தி ஒன்றாந்தேதி வருது. இருபத்தி ஒன்று ஒம்பது சனிக்கிழமை. இப்போ சொல்லக்கூடியதெல்லாம் வந்து முக்கியமான நாட்கள். இதுக்குன்னு தனியாக விஷயம்லாம் இருக்குது. அந்த நாளில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், விஷயம் தெரியாமல் கொடுத்தா கூட அது வந்து சிறப்பு தான். ஒவ்வொன்றா வந்து சொல்கிறதுக்கு முயற்சி செய்வோம்.
இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை மகாபரணி வருது. இருபத்தி நாலாம் தேதி மகாவியாதிபாதம், இருபத்தி அஞ்சாம் தேதி மத்தியாஷ்டமி, இருபத்தி ஆறாம் தேதி அபிதா நவமி, இருபத்தி ஒம்போதாம் தேதி சன்யஸ்த மகாலயம், முப்பதாம் தேதி கஜச்சாயை, ரெண்டாம் தேதி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வந்து அமாவாசை. இப்போ சொன்ன நாட்கள்லாம் வந்து கொடுக்கக்கூடிய தேவசம், தர்ப்பணம், திதி, அந்த நாளில் நாம் அவங்கள நினச்சி செய்யக்கூடிய தான தர்மங்கள் இதெல்லாம் வந்து பல மடங்கு பெருகும். இப்போ பல மடங்கு பெருகும் அப்படின்னா காசியில் கயாவில் போய் நீங்கள் சிரார்த்தம் செய்தால் என்ன பலனோ அந்த பலனை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் ஒரு நாளில் நீங்கள் ஒருத்தங்களுக்கு செய்த தான தர்மம் ஆயிரம் பேருக்கு செஞ்ச தான தர்மத்துக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடன் இருந்து வாழ்ந்து நமக்கு தெரிஞ்ச உறவுகளோ சொந்தக்காரங்களோ யாராக இருந்தாலும் சுமங்கலியாக இறந்து போனவர்கள் அவங்கள நினச்சி செய்யக்கூடிய தான தர்மங்கள், அன்று ஏழை எளியோர்களுக்கு தரக்கூடிய வஸ்திர தானம், புடவையோ ஏதோ கொடுக்கக்கூடிய தானம் வந்து மிக சிறந்த பலனை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. துர்மரணம் அடைந்த நபர்கள், அது யாராக வேணாலும் இருக்கட்டும், அவங்கள நினச்சி செய்யக்கூடிய தர்ப்பணங்கள் மிகப்பெரிய சாந்தியை வந்து அவங்களுக்கு தரும். சாந்தினா என்னங்க? அமைதி. துர்மரணம்னா என்ன? நமக்கு இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய நாட்கள், ஆயுட்காலம், அதற்கு முன்னமே நம்முடைய கர்ம வினையின் காரணமாக துர்மரணமாக ஏற்பட்டவர்கள் மேலோகத்திற்கும் போக முடியாமல், கீழோகத்திலையும் பூமியிலையும் இருக்க முடியாமல் நடுவாந்திரமாக எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து தங்கியிருப்பாங்க. அதனால தான் வந்து அவங்கெல்லாம் பேய் பிசாசுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் மனம் மிகப்பெரிய கொந்தளிப்புடன் சஞ்சலத்துடன் இருக்கும். அவங்க தான் சீருவாங்க. மிகப்பெரிய ஒரு சீற்றத்தை தரக்கூடியது வந்து இதை போன்ற துர்மண மரணங்கள் தான். அவங்களுக்கான ஒரு தர்ப்பணத்தை தந்து அவர்களை சாந்திப்படுத்தணும். அவங்கள சாந்தப்படுத்தி அவர்களுடைய ஆயுட்காலம் இந்த பூலோகத்தில் எத்தனை ஆண்டுகளோ எவ்வளோ காலமோ அந்த காலம் வரைக்கும் அவங்க சாந்தமாக அமைதியாக இருந்து அந்த காலம் முடிந்தவுடன் அவர்கள் வந்து பித்ருலோகத்துக்கு போகிறதுக்கான ஒரு ஏற்பாடை செய்கிறது. இது நிரூபிக்க முடியுமா, வேற ஏதாச்சும் செய்ய முடியுமா அப்படிலாம் கிடையாது. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், இது உணர்வு பூர்வமானது, இது மெய்ஞானம்.
அப்போது இதெல்லாம் வந்து செய்யறதால் செய்த செய்யறதால வர்ற பலன் என்ன அப்படின்னா, அந்த பித்தர்களுடைய ஆசீர்வாதம் தான். நம்ம ஒவ்வொருத்தரும் பிறந்தவங்க எல்லாருமே பிறவா பெருமரம் வேண்டும், அந்த இறைவனுடைய ஐக்கியமாகணும், அவருடைய திருவடியில் வந்து சரணடைஞ்சு அவரோட ஒன்றா அ ஐக்கியமாயிடணும். இதுக்காக தான் வந்து எல்லாமே செய்கிறோம். அந்த நிலையை அடைவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இது இருக்கலாம். அடுத்த நிலை தானே இது. இது ஒரு அறிவுபூர்வமான விஷயமா அப்படின்னா ஆமாம். ஓர் அறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கு அறிவு, ஐந்தறிவு, ஆறு அறிவு கொண்ட நாம் ஏழாவது அறிவு, எட்டாவது அறிவு, ஒன்பதாவது அறிவு இருக்குதா அப்படிங்கிறது தெரியுமா அப்படின்னா இருக்கும், இருக்கு. அப்போ ஆறு அறிவு கொண்ட நாம் ஏழாவது அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு போக முடியும். எட்டாவது அறிவு ஒரு விஷயத்துக்கு போக முடியும். ஒன்பதாம் அறிவு அந்த விஷயத்துக்கு போக முடியும். பத்தாம் அப்படிங்கிறது தான் பரம்பொருளோட ஐக்கியமாகக்கூடிய அறிவு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம வந்து அந்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரு விஷயமாக, அடிப்படை விஷயமாக இதை சொல்கிறாங்க. ஏன் இதை வந்து இவ்வளோ பேர் வலியுறுத்துறாங்கன்னா, அடிப்படை விஷயம். எப்படி ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து அடிப்படை கல்வி அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி அடிப்படை மனிதனுக்குண்டான அடிப்படை விஷயம் இது. இந்த அடிப்படை விஷயங்களை ஒவ்வொன்றா செஞ்சு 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 தான் அடுத்த இடத்துக்கு அடுத்த இடத்துக்கு அடுத்த இடத்துக்கு மேல்மை மேலாக போக முடியும். அந்த மேல்மையான ஒரு இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது நாளை காலம் நடக்குமா, இந்த ஜென்மத்தில் நடக்குமா, இன்னும் பத்து ஜென்மம் எடுக்குமா, இன்னும் எத்தனை ஜென்மம் தெரியாது. ஆனால் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த நிலையை அடைவதற்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரிதான், இந்த ஜென்மத்தில் நீங்கள் அதை செய்யலையா, இன்னொரு ஜென்மத்தில் இதை செஞ்சு தான் அடுத்த இடத்துக்கு போக முடியும். படிக்காதவர்கள் எல்லாரும் வந்து பெருசாக வந்து படித்தவங்கள விட பெருசாக வந்து விஷய ஞானம் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் எப்படி வந்தது அது? அதனால தான் அதெல்லாம் முற்பிறவி ரகசியம்னு சொல்லிட்டு சொல்கிறோம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க நம்முடைய கடனை, நன்றி கடனை செய்யக்கூடிய பட்சம் மஹாளயபக்ஷம். சாதாரணமாக செய்யக்கூடாது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க நம்ம அப்பா அம்மாவை, நம்ம உறவினர்களை, பெரியப்பா சித்தப்பா அத்தை மாமா, நண்பர்கள், உறவினர்கள், குருமார்கள், ரிஷிகள், நம்ம நம்மளை பார்த்த உடனே வாஞ்சியா நம்முடைய கண்களை கன்னத்தை தடவி கொடுத்து நெட்டி முறிக்கிறாங்களே எவ்வளோ பேர். ஒரு கிராமத்தில் பாட்டி தாத்தா யாருன்னே தெரியாது இருந்திருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் எதுக்கு அதை செஞ்சாங்க? அப்படி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க நம்முடைய பிறவி கடனை நன்றியுடன் செய்யக்குள்ள இந்த மகாலயபட்சத்தினுடைய சிரார்த்தம் மிக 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 அற்புதமான ஒரு உயர்வை உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக தரும். தவறாமல் கடைபிடிங்க. முடிஞ்ச வரைக்கும் இல்லை, பதினாறு நாளும் எள்ளும் நீரும் இறைத்து உங்களால் இயன்ற தர்மத்தை செய்யுங்க. பெருசாக நீங்கள் வந்து முயற்சிக்க வேணாம். நீங்கள் இருக்கும் இடத்தில் வீட்டிலேயே விடிய காலையில் ஆறு டு ஒம்பது இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு எள்ளும் நீரும் கையில் வச்சுக்கிட்டு இப்போ நான் சொன்ன உறவுகள் எல்லாரையும் நினச்சி நீங்கள் வந்து தரக்கூடிய தர்ப்பணம் இறைக்கக்கூடிய அந்த எள்ளும் நீரும் அவர்களை கண்டிப்பாக திருப்திப்படுத்தும். நீங்கள் இதை செய்யுங்க. இதை ரொம்ப விரிவாக வந்து அவங்களே செய்ய வைப்பாங்க. இந்த வருடம் இதை செய்கிறீங்களா, அடுத்த வருஷம் அதை விரிவாக உங்களை வந்து செய்ய வச்சுருவாங்க. இதுதான் பித்திருக்களுடைய ஆசீர்வாதம். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.